ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முருங்கை மரம் எவ்வளோ பெரிய மரம்னு தெரியுமா? அந்த முருங்கை மரத்தில் இருக்கிற இலை தான் நம்ம உடலுக்கு அவ்வளோ சக்தி தருது. அந்த முருங்கை இலையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கை இலையில் நிறைய புரதம், இரும்புச்சத்து, calcium, vitamin A, vitamin C, vitamin E இருக்குது. ஒரு கைப்பிடி முருங்கை இலை சாப்பிட்டா அதுவே பால், முட்டை, மீன் இதெல்லாம் சாப்பிட்ட மாதிரியான சத்து தருதுன்னு சொல்லுவாங்க. பசுமையான சத்து நிறைந்த சூப்பர் ஃபுட்னு விஞ்ஞானிகள் இதை சொல்கிறாங்க. இந்த முருங்கை இலை சளி, காய்ச்சல், தொண்டை வலி குறைக்க உதவிகரமாக இருக்குது. ஆயுர்வேதத்தில் முருங்கை இலை கரைசல் குடித்தா உடம்பு சூடு சமநிலையாகும்னு சொல்லுவாங்க. முருங்கை இலை சாப்பிட்டா ஜலதோஷம் குறையும், உடம்பு எப்பவும் சுறுசுறுப்பாக இருக்கும்னு நம்ம பாட்டிங்க சொன்னதை அறிவியலால் நிரூபிக்கப்பட்டிருக்கு. முருங்கை இலையில் இருக்கிற கால்சியம் எலும்புகளை பலப்படுத்தும். பால் குடிக்க முடியாதவர்களும் பிடிக்காதவங்களும் முருங்கை இலையை அதுக்கு மாற்றாக பயன்படுத்திக்கலாம். பல்வலி, ஈறுவலி இருக்கும்போது முருங்கை இலை கொதிக்க வைத்து வாயில் கொப்பளிக்க சொல்வது கிராமத்து மரபு. முருங்கை இலை சாப்பிட்றவங்க குருதி சுத்தமாக இருக்கும். அனிமியா பிரச்சனைக்கு இந்த இலை சாப்பிடுவது நல்ல மருந்து. குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் பரிந்துரைக்கப்படும் முக்கிய உணவாக இது கருதப்படுது. வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதால கண் பார்வைக்கு நல்லது. தோலில் மினுமினுப்பு தரும், புண் விரைவாக ஆறும். முருங்கை இலை கஞ்சி சாப்பிட்றவங்களுக்கு முடி உதிர்வு குறையும். முருங்கை இலை கஷாயம் சர்க்கரை நோய்க்கு நல்ல கட்டுப்பாடு தரும். இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். முருங்கை இலை ஒரு இயற்கை இன்சுலின் மாத்திரை மாதிரின்னு சொல்லலாம். வயிறு வலி, அஜீரணம், வாயு தொல்லை குறைக்கும். மலச்சிக்கல் இருக்கும்போது முருங்கை இலை சாப்பிட்றது ஒரு நிவாரணம் மாதிரி. முருங்கை இலை சாம்பார், முருங்கை இலை அடை, முருங்கை இலை மசாலா செரிமானத்துக்கு நல்ல வேலை செய்யும். இதை நம்ம தினசரி உணவில் எப்படி சேர்க்குறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சாம்பார், அடை, கூட்டு, வடை, சூப் இந்த மாதிரி பல வகையில் நம்ம சேர்த்துக்கலாம். உலர்த்தி தூளாக வச்சு பால் கூட கலந்து குடிக்கலாம். குழந்தைங்கள் சுலபமாக சாப்பிட முருங்கை அடை, முருங்கை பொடி சேர்த்து இட்லி, தோசை மாவு செய்யலாம். முருங்கை மரம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் அதில் இருக்கிற அற்புத மருந்து பல பேருக்கு தெரியாமல் போயிருக்கு. இனிமே மறக்காமல் முருங்கை இலையை சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, நீண்ட ஆயுளோட வாழ முடியும். முருங்கை இலை நம்ம உடம்புக்கு இயற்கையோட பரிசு. உங்கள் வீட்டிலலாம் முருங்கை இலையை எப்படி சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.